நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இது கால்நடை விற்பனை பதிவு அல்லங்க, பொது நலன் கருதி வெளியிடும் ஒரு விழிப்புணர்வு பதிவுங்க. நம்ம ஊர் வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பவானிசாகர் அணையிலிருந்து வரக்கூடிய கீழ்பவானி பாசன கால்வாய் வாய்க்கால் இருக்கிற பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. லோயர் பவானி ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்பிபி வாய்க்கால் அப்படிங்கிறத நம்ம பகுதியில் சொல்லுவாங்க. வருடத்திற்கு எட்டு மாதங்கள் வந்து தண்ணீர் வருங்க. சுழற்சி முறையில் நான்கு மாதங்கள் நான்கு மாதங்களாக பிரிக்கப்பட்டு இடதுபுறம் கரையில் இருக்கிறவங்களுக்கு நான்கு மாதமும் வலதுபுறம் கரையில் இருக்கிற ஷட்டர்களுக்கு நான்கு மாதங்களுக்கும் தண்ணீர் பிரித்து விடப்படுங்க. முதல்லலாம் நம்ம வந்து வாய்க்காலில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பிளாஸ்டிக் கழிவுகள் நம்ம எப்போவுமே பார்த்தது இல்லைங்க. ஆனால் இந்த கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக இதை பதிவாக போடணும்னு நம்ம எண்ணிட்டு இருக்கும் பொழுது தான் வந்து இப்போ முறை தண்ணீர், அதாவது ஒரு பதினஞ்சு நாள் தண்ணீர், அப்புறம் பதினஞ்சு நாள் வந்து நிறுத்திட்டு மறுபடியும் முறை தண்ணீர் விடுறாங்க. இந்த வருடம் வந்த வாய்க்காலில் வந்த தண்ணீரில் விட்டுட்டு போன பிளாஸ்டிக் கழிவுகள் தான் நம்ம தோட்டத்துக்கு முன்னாடி இருக்கிற வாய்க்காலில் இந்த டம் ஒரு கிலோமீட்டர் அந்த ஒரு கிலோமீட்டர் பதிவாக நம்ம பண்ணியிருக்கிறோங்க. இது வந்து நம்ம போட்ட பிளாஸ்டிக் கழிவுகள் கிடையாதுங்க. யாரோ ஒருவர் ஏதோ ஒரு ஊரில் எங்கேயோ ஒரு பக்கம் தூக்கி வீசினது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தண்ணீர் மூலமாக இங்கே வந்து நம்ம ஊரில் நம்ம தோட்டத்துக்கு முன்னாடி இருக்கிற வாய்க்காலில் இந்த மாதிரி தேங்கி இருக்குதுங்க. இதே மாதிரி நம்ம எங்கேயோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு ஊரில் பிளாஸ்டிக்கை பயன்படுத்திட்டு தூக்கி போடுறது, அது ஏதோ ஒரு ஊரில் போய் இதே மாதிரி கண்டிப்பாக நிற்கத்தான் போகுதுங்க. ஏன்னா பிளாஸ்டிக் வந்து மக்கி போகாத ஒரு பொருளுங்க. இப்போ இது வாய்க்கால் முழுவதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தனை பிளாஸ்டிக் வந்து உள்ளே இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தீட்டுகளை கழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் வந்து இந்த கால்வாய் வாய்க்கால்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஆறுகளில் விடுறாங்க. வாய்க்காலில் வந்து பார்த்திங்கன்னா சீலைகள், வேஷ்டிகள் இதெல்லாம் வந்து அவங்களுடைய உடைமைகளையும் இதில் விட்டுட்டு போகிறது எல்லாமே அங்கங்கு தேங்கி நம்ம வாய்க்காலாக இது இவ்வளோ அசுத்தமாக இருக்குங்கிற சூழல் வந்துருச்சுங்க. அதனால் ஒரு முன்னெடுப்பாக ஒரு முயற்சியாக நம்ம ஊரில் இருக்கிற கால்வாயில் உள்ளே இருக்கிற பிளாஸ்டிக் கழிவுகளை நம்ம வந்து அகற்றலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்து அதுக்கான பதிவு தான் இந்த பதிவில் நம்ம போட்டிருக்கிறோங்க. நம்மளால் முடிஞ்சதுன்னா நம்மளை சுற்றி இருக்கிற சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கிறதும், பிளாஸ்டிக்கை வந்து தூக்கி எறியாமல் அதற்கு உண்டான பாதுகாப்பான குப்பை தொட்டிகளை போட்டு மறுசுழற்சிக்கு அனுப்புவதும் தான் நம்மளுடைய முதல் கடமை, நம்மளுடைய சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைப்பதற்குங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இரண்டு ஆட்களை விட்டு இரண்டு நாட் மொத்தம் மூன்று நாள் ஆச்சுங்க. ஆறு பெண் ஆறு ஆள் கூலி ஆச்சுங்க. மொத்தம் வந்து ஒரு ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் நம்ம வந்து வாய்க்காலை சுத்தம் பண்ணியிருக்கிறோங்க. சுத்தம் செஞ்சிட்ருக்கிறாங்க. சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் எப்படி இருக்குது. அதே மாதிரி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கண்ணாடி பாட்டில்களினுடைய துகள்கள் வந்து உடஞ்சி கிடக்குதுங்க. மது அருந்துறவங்க வந்து பார்த்திங்கன்னா கவனக்குறைவாக தண்ணீரில் வீசுறது, இல்லைன்னா உடச்சி உள்ளே வீசுறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாராவது வாய்க்காலுக்குள்ளே இறங்கி நடக்கும் பொழுதோ இல்லை கால்நடைகள் வந்து எருமைகள்லாம் வந்து தண்ணீரில் கொஞ்ச நேரம் படுக்கிறதுக்காக விடுவாங்க. கழுவலான்ட்டு உள்ளே வர்றவங்களுக்கு காலில் பட்டதுன்னா மிகப்பெரிய ஒரு செப்டிக் ஆகுங்க. அதனால் இதெல்லாம் தவிர்க்கலாமுங்க. இது வந்து யாரையும் குறை சொல்வதற்கான பதிவு அல்ல. நம்மளும் இதே மாதிரி பல இடங்களில் பிளாஸ்டிக்கை தூக்கி போடுறோம், அதை வந்து தவிர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து குப்பைகளெல்லாம் ஒன்று சேர்த்தி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்தினுடைய குப்பை கிடங்களுக்கு அனுப்பலாம் அப்படின்ட்டு தான் நம்ம வந்து சேகரிச்சிட்ருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் சேகரித்ததுக்கப்புறம் வாய்க்காலை பார்க்குறதுக்கு நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா ஏகப்பட்ட பிளாஸ்டிக் கழிவுகள் வந்து அங்கங்கே தேங்கி இதெல்லாம் இருந்துச்சுங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம தோட்டத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் இருக்கிற பிளாஸ்டிக் கழிவுகள் மட்டுமே குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது கிலோவுக்கு மேலே தான் இருந்திருக்குங்க அதனுடைய எடை மதிப்பு. நம்ம எடை போடலை, தோராயமாக நம்ம சொல்கிறது ஒன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டரில் ஒரு முப்பது கிலோ பிளாஸ்டிக் கழிவுகள் இருந்ததுன்னா மொத்த வாய்க்காலினுடைய நீளத்துக்கு எவ்வளோ பிளாஸ்டிக் வந்து தேங்கியிருக்கும் அப்படின்ட்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே தேங்கி மண்ணில் புதஞ்சு இதெல்லாம் வந்து சீலைகள் வந்து வேஷ்டிகள் இதெல்லாம் வந்து நம்மளுடைய தீட்டுகளை கழிக்கிறதுக்காக விடுறது எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல அங்கங்கே தேங்கி நிற்கிதுங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் வந்து வருஷத்தில் இரண்டு முறையோ மூன்று முறையோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டர்னு ஆரம்பித்தது ஒரு ஐந்து கிலோமீட்டருக்காக விரிவாக்கம் செஞ்சு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டுக்கு நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்கிற இடங்களை தூய்மையாக வைப்பதற்கான ஒரு முயற்சியாக தான் இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கோங்க. அதே மாதிரி உங்கள் அருகில் நம்ம வீட்டை மட்டும்தான் சுத்தமாக வச்சுக்கணும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற இடங்களையும் சுத்தமாக வச்சுக்கிறது நம்மளுடைய கடமைங்க. அதுக்கான முயற்சி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியட்டும். சேனலுங்கிறது நன்மைகள் செய்கிறத நாலு பேர்த்துக்கு சொன்னோம் அப்படின்னம்னா தேவைப்படுறவங்க அது மாதிரி ஒரு யோசனை இல்லாதவங்க கூட அது மாதிரி ஒரு சிந்தனை வந்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கிறோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாய்க்காலில் விடப்பட்ட சீலைகள் எதற்காக விட்டாங்கன்னு தெரியாதுங்க. ஆனால் அத்தனை கழிவுகள் வந்து இந்த ஒன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டரில் இருந்துச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக்கை தவிர்க்கலாம். பிளாஸ்டிக்கை தவிர்க்க முடியாதவங்க அதை பயன்படுத்துகிறோம். பயன்படுத்திட்டு அதற்கு உண்டான குப்பை தொட்டிகளில் மறு மறு சுழற்சி தொட்டிகளில் பாதுகாப்பாக போடலாங்க. வெட்ட வெளியில் சுற்றுப்புறத்தில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கழிவுகளை தூக்கி எறிவதை கண்டிப்பாக தவிர்ப்போங்க. ஏன்னா நம்மளுடைய வாய்க்கால் வந்து அவ்வளோ சுத்தமாக இருந்தது. இந்த கடந்த ஐந்தாறு ஆண்டுகளில் பிளாஸ்டிக் கழிவுகளால் தேங்கி அவ்வளோ நிற்குதுங்க. இது எல்லாமே வந்து இறுதியாக எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரிக்கு போகுதுங்க. இந்த ஆறுலேருந்து காவேரிக்கு போகுது, காவேரியிலேருந்து கடலுக்கு தான் போகுது. அங்கே மீன் வளம் வந்து பார்த்திங்கன்னா கடலில் எவ்வளோ பாதிக்கும், கடல் பாசிகள் எவ்வளோ பாதிக்கும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதனால் இது ஒரு முன்னெடுப்பு, ஒரு விழிப்புணர்வு பதிவு. நம்மளுடைய சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக்கொள்வது நம்மளுடைய கடமை. கண்டிப்பாக ஒன்றிணைந்து எல்லாரும் செயல்படலாமுங்க. நம்மளுடைய சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைக்கிறதுக்கு ஒரு முயற்சியை மேற்கொள்ளலாம். நம்ம இனிமேல் தொடர்ந்து இதை வந்து சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வாய்க்காலை சுத்தம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அந்த முயற்சியை தொடர்ந்து செய்வோங்கிறத தெரிவிச்சுக்கிறோங்க. இந்த பதிவு ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோங்க. கடந்த வருடம் அந்தியூர் குருநாத சுவாமி தேர் திருவிழாவின் போது மாடுகளை ஏற்ற வந்த நான்கு சக்கர ஆட்டோ வந்து சேத்துல மாட்டிக்கிச்சுங்க. மழை பெ மழைப்பொழிவு இருந்ததுனால மாட்டிருச்சு. சரி, அந்த வண்டியை கட்டி இழுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியாக டயர் வண்டி பூட்டி எருதுகளை கொண்டு வந்து இழுத்தரலாம் அப்படின்னு ஒரு முயற்சியாக முன்னெடுப்பு நடந்ததுங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்கால் மட்டும் கலந்துட்டு வந்துருச்சுங்க. யாருக்கும் எந்த இதுவும் விபத்தும் ஏற்படலை. ஏற்கனவே இது போட்டிருந்த பதிவு தான். சரி, நம்ம விழிப்புணர்வு பதிவில் வந்து இதை கொண்டு வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சரி, இருந்தாலும் வந்து ஏற்கனவே போட்டது எல்லாரும் வந்து நிறைய முறை பார்த்துருந்தாங்க. மீண்டும் ஒரு முறை அதை பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவில் இதை போட்டிருக்கிறோம். அதாவது மாடுகளினுடைய இழுவைத்திறன் வந்து இப்போ எவ்வளோ இருக்குதுங்கிறதுக்கான ஒரு உதாரணம்ங்க. மிஷினால் முடியாதது, ஆனால் மாடுகள்னால முடியுது. அவ்வளோ ஃபோர்ஸாக அதை வந்து ஓட்டங்காட்டி தான் அந்த ஏற்காலே வந்து பிடுங்கிட்டு போயிடுச்சுங்க. பல முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் பாரங்கள் சுமந்திருக்கும், மாடுகள் இழுத்துருக்கும். ஆனால் வந்து திடீர்னு ஒரு அழுத்தம் கொடுத்து இழுக்கும் பொழுது மாடுகள் எவ்வளோ உந்து விசை கொடுத்துருந்துருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு அப்படிங்கிறது அந்த பதிவுங்க. நண்பர்கள், இந்த காணொலி பார்த்த அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.